வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பொதுமக்களாகிய உங்ககிட்ட நாங்கள் வைக்கிற ஒரு காணொலி விண்ணப்பமாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கே தெரியும், சமீப காலமாக, அதாவது சமீப சில நாட்களாக திருப்பதி திருமலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கிற லட்டில் கலக்கிற நெய்யில் கலப்படம் நடந்திருக்கிறதா சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. அதுவும் அதில் மிருகத்தோட கொழுப்பு கலந்துருக்கிறதாவும், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் கலந்துருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு போயிட்டுருக்கு. இது பக்தர்களுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இதை சாக்கா வச்சு பக்தர்கள் மனசு புண்படும்படியாக பலர் அநாகரிகமான பதிவுகளும் மீம்ஸுங்கிற பேரில் அசிங்கமான விஷயங்கள் எழுதுறதும் சரி, வீடியோக்கள் பலவும் போட்டுட்ருக்காங்க. இது மேலும் பக்தர்களுக்கு மன உளைச்சல் தான் தருது. அந்த மாதிரி வீடியோக்களையோ பதிவுகளோ தயவு செய்து பொதுமக்களாகி நீங்கள் நிராகரிங்க. இல்லை உங்கள் வீட்டில் யாராவது அதை செய்யறாங்க அப்படின்னா தயவு செய்து கண்டிங்க. ஏன்னா அவங்க விளையாட்டாக செய்கிற விஷயம் பலரோட மனசை புண்படுத்துதுங்கிறது நிஜம். இல்லை எங்கள் வீட்டில் யாரும் செய்யலை, அதை நானே கூட செய்கிறேன் அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் யாராவது கடவுள் பக்தி அல்லாதவர் இருந்தால் தயவு செய்து அதை நிறுத்திடுங்க. ஏன்னா உங்களுக்கு பக்தி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது பெருமாள் மேலே பக்தி இருக்கும் இல்லையா, அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி தானே ஆகுது. குறிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் யார் அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்னா, சொந்த மதத்துக்குள்ளேயே இருந்து தான் ஒரு நாத்திகவாதி, பகுத்தறிவாளன் அப்படின்னா தான் இந்த உலகம் நம்மளை மதிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு போலியாக பிம்பத்தை கிரியேட் பண்ணிவிட்டு இந்த வேஷம் போடுறவங்க தான் அதிகமாக வன்ம பதிவு விடுறாங்க, கேவலமான மீம்ஸுகளை வெளியிடுறாங்க, வீடியோக்கள், அதாவது ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்காதா வீடியோ வெளியிடுறதுக்குன்னு நினச்சிட்டு வீடியோ வெளியிடுறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக சாமி கும்பிட்றது, திருப்பதி போகிறது எல்லாமே தான் பண்ணுவாங்க, பிரசாதம் எல்லாமே வாங்குவாங்க, வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் பண்ணாதான் சமூகத்தில் நம்மளோட இருப்பு இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அதிகம் பண்ணுறாங்க. இன்னொன்று, மாற்று மத நண்பர்கள் கூட இந்த மாதிரி பதிவை ஜாகிரதையாக கையாளுங்க. தயவு செய்து அதில் ஏதோ ஒன்று கிண்டல் அடிக்கிற மாதிரியோ இதை அதனால் என்ன அப்படிங்கிற போக்கில் ஒரு மீம்ஸோ கமெண்ட்டோ வெளியிடாதீங்க. நாளைக்கு இதே பிரச்சனை யாருக்கும் வராதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ தயவு செய்து இதை விட்டுடுங்க. இப்போது இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, இதை சாக்கா வச்சு பிராமணர்களை அதிகமாக கேலியும் கிண்டலும் ஆக்குறாங்க. இன்னும் வன்மம் பிடிச்ச மாதிரி வீடியோக்கெல்லாம் வெளியிடுறாங்க. அதை தயவு செய்து நீங்கள் பொதுமக்கள் அதை நிராகரிக்கணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. என்னென்னா, வெங்கடாஜலபதி பெருமாள் அப்படிங்கிறவர் வெறும் பிராமணர்களுக்காக மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கான தெய்வம் அவர். திருப்பதியில் இன்னும் மாற்று மத நண்பர்கள் நிறைய பேர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறாங்க, வேண்டிக்கிறாங்க. இது ஆன் the record நடந்துட்டு தான் இருக்குது. கடைசியாக ஒன்று, நீங்கள் சாப்பிட்டது லட்டு கிடையாது, மாமிசம் கொழுப்பு தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா இருந்துட்டு போகட்டும்.
என்ன காரணம்னா, இதை கடவுள் பார்த்துட்டு இருக்கார். அவருக்கு தெரியாமல் எந்த அணுவும் அசையாது. உதாரணத்துக்கு நவாப் சித்தி மசூத் கானுங்கிறவர் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி மகான் ஸ்ரீ ராகவேந்திரரை பரிசோதனை பண்ணுறதுக்காக தட்டு நிறைய மாமிசங்களை வச்சு துணியால் மூடி கொடுத்தாராம். ராகவேந்திரருக்கு தெரியாதா என்ன? ராமரை வேண்டிக் கொண்டு அந்த தட்டின் மீது உள்ள துணியை எடுக்க சொன்னாராம். எடுத்து பார்த்தா சித்தி மசூத் கான் வைத்த மாமிசங்கள் அத்தனையும் பழங்களாகவும் பூக்களாகவும் மாறி அந்த பூஜைக்கு போனது. அந்த மாதிரி அது என்ன கொழுப்பு என்ன இருந்தாலும் அது எங்களுக்கு பிரசாதம் தான், அது ஒன்றும் ஆகாது எங்களுக்கு. வணக்கம்.